இன்று காலை ஊடகங்களிலே ஒரு செய்தி தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதிலே பொன்மகள் வந்தாள் என்ற திரைப்படம் ஓடிடி பிளாட்பாரத்தில் விற்பனையாயிருப்பதாகவும் அது திரையரங்குகளுக்கு வருவதற்கு முன்னே அதில் வெளியிடப்படும் என்றும் ஒரு செய்தி வந்தது. அதைக் கண்டு நாங்கள் மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தோம். திரையரங்குகளுக்காக தயாரிக்கப்பட்ட படங்கள் திரையரங்குகளில் வெளியான பிறகுதான் மற்ற மீடியாக்களில் வெளிவர வேண்டும் என்பதுதான் ஒரு விதி. அதை மீறி இந்த தயாரிப்பாளர் அவரது திரைப்படத்தை ஓடிடி பிளாட்ஃபாரத்துக்கு கொடுத்து விட்டார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிருக்கின்றோம். அந்த தயாரிப்பாளரை தொடர்பு கொண்டு அதை வேண்டாம் என்று சொன்னால் அவர் கேட்கவில்லை. அதை மீறும் பட்சத்தில், அவர் அதை அப்படி திரையிடும் பட்சத்தில் அந்த கம்பெனியும் அவருடைய தொடர்புடைய எந்த கம்பெனியும் எடுக்கும் படங்கள் எல்லாவற்றையும் அவர் ஓடிடி பிளாட்ஃபாரத்திலேயே வெளியிட்டு விடுமாறு நாங்கள் கூறியுள்ளோம். அந்த திரைப்படங்கள் எங்கள் திரையரங்குகளுக்கு தேவையில்லை என்பது எங்கள் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களின் விருப்பம். இதுதான் எங்களது முடிவு.